கிச்சன்ல இருந்து Anamika ஹாலுக்கு வந்தா. கடிகாரத்தை நிமிர்ந்து பார்த்தா. மணி காலையில எட்டாச்சு. அப்போ டென்ஷனோட வேக வேகமா ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ஃப்ரிட்ஜ திறந்து ரெண்டு ஐஸ்கிரீம் எடுத்தா. வேக வேகமா குழந்தைங்க பெட்ரூம்க்கு வந்தா. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க. Anamika அவங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க மூக்கு கிட்ட ஐஸ்கிரீமை காட்டினா. அவ்வளவுதான், சந்தோஷமா ஹரிஷும் பவ்யாவும் எழுந்து உட்கார்ந்தாங்க. அம்மா Anamika கையில இருந்து ஐஸ்கிரீமை வாங்கி வேக வேகமா சாப்பிட்டாங்க. குழந்தைங்களா, இப்ப நீங்க என்ன பண்ணணும்? நல்லா பிரஷ் பண்ணிட்டு சுத்தமா தேய்ச்சு குளிக்கணும். அதுக்கப்புறமா நீட்டா ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு டைனிங் டேபிள் கிட்ட டிஃபன் சாப்பிட வரணும் இல்லம்மா? நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களே. எங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நீங்க கொடுக்கற வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்மா. சரி பசங்களா, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டாச்சுல, ரெடி ஆகி டைனிங் டேபிளுக்கு வாங்க. நான் சுட சுட டிஃபன் பண்ணி தரேன். மம்மி, நாங்க சுட சுட டிஃபன் சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்னு தெரியும்ல? செல்லக்குட்டி, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். முதல்ல நீங்க ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து டைனிங் டேபிள் கிட்ட வந்து உட்கார்ந்தா. அப்புறம் அந்த இடத்துக்கு சாரதா வந்தாங்க. Anamika, பேரனும் பேத்தி எந்திரிச்சாச்சா? ஐஸ்கிரீம் கொண்டு போய் எழுப்பின அத்தை, எழுந்து ரெடி ஆகுறாங்க. நம்ம வீட்ல யாருக்கும் இல்லாத வியாதி இந்த ரெண்டு பசங்களுக்கும் எப்படி வந்துச்சோ தெரியல. இந்த பசங்களை எந்த வேலை செய்ய சொன்னாலும் ஐஸ்கிரீம் வேணும்னு கேக்குறாங்க. இதை எப்படி நிப்பாட்டுறது, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. நீங்க தானே அத்தை பழக்கி விட்டீங்க, நீங்களே இப்படி சொன்னா எப்படி? நான் எங்கடிமா பழக்கி விட்டேன்? இந்த பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது கேட்டு அடம் பிடிச்சுதுங்க. போதும் அத்தை, குழந்தைங்க சாப்பிடலனாலும் பால் குடிக்கலனாலும் பூச்சாண்டி வரான்னு சொல்லி ஊட்டுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லையே. சாப்பிட்டா ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன், ஸ்கூலுக்கு போனா ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன், டிஃபன் சாப்பிட்டா ஐஸ்கிரீம் தருவேன்னு சொல்லி லஞ்சு டின்னரு இப்படி எல்லாத்துக்குமே ஐஸ்கிரீம் தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்து பழக்கிட்டீங்க. இப்ப தலையில அடிச்சுக்கிட்டு என்ன பயன்? சத்தமா கத்தாதடி, உன் மாமனார் காதுல விழுந்தா பெருசாயிடும். மூட பொறுத்து அடிக்கவும் செஞ்சிருவாரு, வாய்க்கு வந்ததை திட்டுவாரு. என்னால அதெல்லாம் முடியாது. ஐயோ அத்த, நல்லா நடிக்கிறீங்களே, உங்களுக்கு மகா நடிகைன்னு விருது கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ரெடியாகி டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. டிஃபன் சாப்பிட உட்காந்தாங்க. Anamika சாப்பாடு கொடுத்தா. குழந்தைங்க டிஃபன் சாப்பிடாம சாரதாவையே பார்த்தாங்க. சாரதாக்கு அதனோட அர்த்தம் புரிஞ்சுது. போ Anamika, தெரிஞ்ச கதை தானே, போ போய் அந்த பாழா போன ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வா. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் டிஃபன் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பாத்துக்கிட்டே இருப்பாங்க. போ போய் எடுத்துட்டு வா. சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ரெண்டு ஐஸ்கிரீமை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. குழந்தைங்க ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிட்டாங்க. அதை பார்த்து சாரதா சிரிச்சாங்க. அதுக்குள்ள ஸ்கூல் பஸ் சாரதா வீட்டு முன்னாடி வந்தது. வெளிய இருந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அது வீட்டுக்குள்ளேயும் கேட்டுச்சு. குழந்தைங்க டிஃபன் சாப்பிட்டுட்டு பேக மாட்டிட்டு போயிட்டாங்க. பஸ்ல ஏறாம அவங்களோட வந்து பாட்டிய பார்த்தாங்க. டிரைவர் காத்துக்கிட்டு இருந்தாரு.
கையெடுத்து கும்பிடுறேன்டா, காலையிலே இத்தனை சாப்பிடக்கூடாது. தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க, சாயந்தரம் ரெண்டு ரெண்டு தரேன், போங்கடா அப்படின்னு எவ்ளோ சொன்னாலும் குழந்தைங்க கேக்கல. அப்படியே நின்னுட்டு இருந்தாங்க. டிரைவர் ஹார்ன் பண்ணிட்டே இருந்தாரு. சாரதா சத்தமா Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika ரெண்டு ஐஸ்கிரீமோட வெளியில வந்தா. அந்த ஐஸ்கிரீமை பவ்யாவும் ஹரிஷும் சாப்பிட்டுட்டு ஏறினாங்க. பஸ் அங்கிருந்து கிளம்புச்சு. மாமியாரும் மருமகளும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்ந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் சோகமா இருந்தாங்க. அத்த, குழந்தைங்கள பத்தி நினைச்சாலே பயமா இருக்கு அத்த. பயமா? எதுக்கு? இப்படி குழந்தைங்க சும்மா சும்மா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருந்தா ஆரோக்கியம் என்ன ஆகும் அத்த? ஏற்கனவே பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஜுரமோ சளியோ வந்தா போகுமா அத்த? பனிக்காலத்துல குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பிரச்சனையாயிடும். என்ன ஆனாலும் சரி, இந்த பசங்கள்ட்ட இருந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுறத நிப்பாட்டணும் அத்த. ஆமா மருமகளே, ஆனா எவ்ளோ முயற்சி பண்ணி பார்த்தாலும் இந்த குழந்தைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறத கைவிடவே மாட்றாங்களே. இனிமே என்ன பண்றது சொல்லு? நானும் அதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அத்த. ஆனா எனக்கு எந்த ஐடியாவும் வர மாட்டேங்குது. அப்படி சொன்னா எப்படிம்மா? கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி குழந்தைங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறத நிப்பாட்டணும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. குழந்தைங்க விளையாட்டுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பிடிச்ச விளையாட்ட விளையாட வையின்னு ஒரு பெரியம்மா சொன்னதுனால Anamika அப்படியே செஞ்சா. ஆனாலும் கொஞ்ச நேரத்திலேயே ஹரிஷும் பவ்யாவும் ஐஸ்கிரீம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாடுறதுக்கு கூட ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிடுற பழக்கத்தை அதிகப்படுத்திக்கிட்டாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிடாம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத நிலைமையே வந்துருச்சு. எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீமை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வீட்ல இருந்த எல்லாரும் குழந்தைங்க கிட்ட சொன்னாங்க. ஆனா அந்த குழந்தைங்க அந்த பேச்ச கேட்கவே இல்ல. ஐஸ்கிரீம் தரல அப்படின்னு சொன்னா உடனே அழுவாங்க. அதை கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க சாரதா வீட்டுக்கு வந்து குழந்தைங்கள ஏன் இப்படி அழ வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. அதனால ஐஸ்கிரீம் வாங்கி தர்ற நிர்பந்தத்துக்குள்ள ஆளாயிட்டாங்க. அப்போ ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டல்ல ஆளுக்கு ஒரு பெட்ல படுத்துக்கிட்டு இருந்தாங்க. டாக்டர் அவங்கள செக் பண்ணாங்க. டாக்டர் டெஸ்ட் ரிசல்ட்ட பார்த்து கோபமா,
குழந்தைங்களோட ஹெல்த் விஷயத்துல நீங்கெல்லாம் விளையாடி இருக்கீங்க. அவங்க உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு. சரியா சாப்பிடுறதில்ல. சரியா சாப்பிடுறாங்களான்னு கவனிக்க மாட்டீங்களா? அவங்களோட உடம்புல நியூட்ரிஷனே இல்லாம போச்சு.
ஐயோ டாக்டர் ஐயா, எவ்ளோ கெஞ்சினாலும் சாப்பிடவே மாட்டாங்க. ஐஸ்கிரீம் கொடுத்தாதான் நடப்பாங்க, எந்திரிப்பாங்க, குளிப்பாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க. இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுறது இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் வியாதியாவே மாறி போயிடுச்சு.
What? Ice cream வியாதியா? அவ்ளோ பைத்தியமா இவங்க ரெண்டு பேருக்கும்?
சாதாரண பைத்தியம் இல்ல டாக்டர். ஐஸ்கிரீம் கொடுக்கலனா ஷவர்ல இருந்து வெளியே வர மாட்டோம்னு சொல்லுவாங்கன்னா பாத்துக்கோங்க. என் குழந்தைங்க ஐஸ்கிரீமுக்கு இவ்ளோ அடிக்ட் ஆயிட்டாங்க.
நீங்க சரியா குழந்தைங்கள வளர்த்திருந்தா இப்படி நடந்திருக்குமா?
பழக்கப்படுத்துனது நீங்க தானே? ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், இந்த வேலைய பாருன்னு அவங்க கிட்ட கொடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்க. இப்ப இப்படி சொல்லி என்ன பயன்? ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இவங்கள நர்ஸ் பாத்துப்பாங்க. நீங்க வெளியே இருங்க.
அப்படின்னு சொல்லும்போது அங்க நர்ஸ் வந்தா. அனாமிகாவும் சாரதாவும் வெளிய போனாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. நர்ஸ் குழந்தைங்கள பாத்துட்டு இருக்கும்போது குழந்தைங்க கண்ணை திறந்தாங்க. நர்ஸ் குழந்தைங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட போனாங்க. எங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்தாதான் இன்ஜெக்ஷன் போட்டுப்போம், இல்லனா போட்டுக்க மாட்டோம். ஆமா சிஸ்டர், எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு குழந்தைங்க அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. உடனே சாரதா, Anamika டாக்டர் உள்ள வந்தாங்க. டாக்டர் குழந்தைங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நர்ஸ் ஊசி போட்டா. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்ல இருந்த பெஞ்சுல சாரதா உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க Anamika வந்தா. என்னாச்சு அத்தை, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? ஒண்ணும் இல்ல மருமகளே, என்ன விஷயம்? குழந்தைங்கள குழந்தைங்களோட ஐஸ்கிரீம் பைத்தியம் போகணும்னா ஹாஸ்டலுக்கு அனுப்பலான்னு மட்டும் சொல்லிடாதம்மா. கண்ணு முன்னாடி குழந்தைங்க மட்டும் இல்லனா நானும் உங்க மாமாவும் இருக்க மாட்டோம். இந்த மாதிரி நிலைமையில நான் எப்படி அத்தை குழந்தைங்கள ஹாஸ்டலுக்கு அனுப்புவேன்? ஒரு விஷயம், முந்தா நேத்து நம்ம வீட்டுக்கு ஒரு சாமி வந்தாரு. ஒரு மந்திரம் சொல்லிட்டு அங்கிருந்து போனாரல்ல. ஆமா மருமகளே, நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன வேண்டனாலும் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அத பத்தி இப்ப எதுக்குமா பேசுற? அந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி மாய ஐஸ்கிரீம எப்படியாச்சும் வரவழைச்சிடலாம் அத்த. அது சாப்பிடுறதால குழந்தைங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. ஆனா அம்மா, அந்த சுவாமி இந்த மந்திரத்தை கஷ்டம் வந்தாதானே பயன்படுத்த சொன்னாரு. இதை விட பெரிய கஷ்டம் எங்க இருக்க போகுதுன்னு சொல்லுங்க அத்த. நீ சொல்றதும் உண்மைதான் மருமகளே. சரி, நமக்கு குழந்தைங்க முக்கியம், அவங்களோட ஆரோக்கியம் முக்கியம். நீ வீட்டுக்கு போய் குளிச்சு முடிச்சு பூஜை பண்ணுமா. அந்த சுவாமிய கூப்பிடு, அவர் உன் முன்னாடி வந்து பிரத்யட்சயாவார். அப்ப நல்லா யோசிச்சு அந்த சாமியார்கிட்ட வரத்தை கேளு. குழந்தைங்களோட வாழ்க்கை இப்ப உன் கையில தான் இருக்கு. சரிங்க அத்த, நீங்க குழந்தைங்கள கொஞ்சம் பாத்துக்கிட்டுருங்க. நான் வீடு வரைக்கும் போய் நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வரேன். அவர்கிட்ட மாய ஐஸ்கிரீமை கேட்டு வாங்கிக்கிட்டு இங்க வரேன். நர்ஸ் கிட்ட குழந்தைங்கள கொடுத்துட்டு நீங்க எங்கேயும் போயிடாதீங்க. சரி மருமகளே, நீ ஜாகிரதையா போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க இருந்து போனா. சாரதா குழந்தைங்கள அட்மிட் பண்ண ரூம்ல அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் போச்சு. Anamika வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணா. சுவாமி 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 அப்படின்னு மூணு தடவை கூப்பிட்டதும் சுவாமி வராம Anamika முன்னாடி ஒரு ஒளி மட்டும் வந்தது. அந்த ஒளி Anamika கிட்ட பேசுச்சு.
சொல்லு Anamika, சொல்லம்மா. இத்தனை நாள் கழிச்சு என்ன இன்னைக்கு கூப்பிட்டிருக்கேனா உனக்கு பெரிய கஷ்டம்தான் வந்திருக்கு. சொல்லுமா, என்ன வேணுமோ கேளம்மா.
அப்படின்னு அந்த ஒளி கேட்டதும் Anamika அவளுக்கு தேவையான கோரிக்கைய கேட்டா. அப்போ ரெண்டு ஐஸ்கிரீம் வந்து மின்னிக்கிட்டு இருந்தது.
இப்படி உனக்கு எப்போது வேண்டுமோ அப்போது இரண்டு மாய ஐஸ்கிரீம்கள் பிரத்யட்சமாகும். அதைக் கொண்டு உன் குழந்தைகளை காப்பாற்றிக் கொள்ளம்மா. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும்.
அப்படின்னு சொன்னதும் Anamika சந்தோஷமா கும்பிட்டா. அப்புறம் அந்த ஒளி அங்கிருந்து மாயமாயிடுச்சு. Anamika அந்த மாய ஐஸ்கிரீமை எடுத்துக்கிட்டு குழந்தைங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி மாதிரி ஐஸ்கிரீமை சாப்பிட்டா எந்தவித அனாரோக்கியமும் வந்து சேரவே இல்ல. தோட்டத்துல பூச்செடிகளுக்கு மத்தியில இருந்த குட்டை தென்னை மரத்துல முகம் வந்துச்சு. சுத்தி பார்த்துச்சு. தோட்டத்துல யாருமே இல்ல. என்னது இது? இந்த தோட்டத்துல ஏழை மருமக Anamika வை காணோம். வீட்ல வேலை இருந்ததால பூச்செடிகளுக்கு தண்ணி விட இன்னைக்கு மறந்துட்டாளா? Anamika, Anamika, எங்க இருக்க? தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணி விட மறந்துட்டியா நீ? வா, வந்து தண்ணி விடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு. பெட்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த Anamika அந்த சத்தத்தை கேட்டு எழுந்திருச்சா. தென்னை மரம் மட்டும் Anamika Anamika ன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அந்த சத்தத்தை கேட்டு Anamika தூக்க கலக்கத்துல எழுந்திருச்சு உட்கார்ந்திருந்தா. இந்த மாமியாருங்க இருக்காங்களே, மருமகள்களை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஐயோ, இவ்ளோ நேரம் எல்லா வேலையும் செஞ்சு மருமக களைச்சு போயிருப்பாளே, கொஞ்சம் தூங்க விடுவோம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. இப்படி வந்து படுத்தனோ இல்லையோ உடனே கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சு பெட்ரூம்ல இருந்து தோட்டத்துக்கு வந்தா. மாமியார் சாரதா அங்க எங்கேயும் இல்ல. தென்னை மரம் Anamika வை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, நான் இப்படி கூப்பிட்ட உடனேயே Anamika வந்துட்டாளே. அடடா, என்னோட குரலுக்கு கூட Anamika மதிப்பு கொடுக்கறாளே, நான் கிரேட்டு தான். Anamika Anamika ன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே, என் மாமியார இங்க காணோமே, எங்க போனாங்க இவங்க? Anamika, உன்னை கூப்பிட்டது நான், உன்னோட மாமியார் கிடையாது. என்ன பாரு, நான் தான் தென்னை மரம், எனக்கு முகம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது Anamika ஆச்சரியமா அந்த தென்னை மரத்துக்கிட்ட வந்து பார்த்தா. நிஜமாவே அந்த மரத்துக்கு முகம் இருந்தது. கண்கள் அசைஞ்சுகிட்டு இருந்தது, உதடுகள் பேசிக்கிட்டு இருந்துச்சு. Anamika ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தா. இப்படி கண்ணோட கண்ண பாக்காத Anamika, எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு தென்னை மரம் சொன்னதும் Anamika மயக்கம் போட்டே விழுந்துட்டா. குட்டி தென்னை மரம் குழப்பமா பாத்துட்டு இருந்தது. சாரதா, ஏ சாரதா, சீக்கிரமா தோட்டத்துக்கு வா, உன் மருமக மயக்கம் போட்டு விழுந்துட்டா, சீக்கிரம் வந்து அவளை காப்பாத்து அப்படின்னு சொன்னதும் வாசல்ல உட்காந்துக்கிட்டு பட்டாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாரதா அதை கேட்டு தோட்டத்துக்கு வேகமா வந்தாங்க. நிஜமாவே Anamika கீழே விழுந்து கிடந்தா. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்து அவ மேல ஊத்துனாங்க. அப்போ Anamika வேகமா எழுந்திருச்சு நின்னா. எதிர்ல சாரதா பக்கெட்டை வச்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. என்னாச்சு மருமகளே, ஏன் கீழே விழுந்துட்ட? என்னம்மா ஆச்சு? அத்தை, இந்த சின்ன தென்னை மரம் பேசுது அப்படின்னு தென்னை மரத்தை காமிச்சா. அதுல இருந்த முகம் மாயமாயிடுச்சு. தென்னை மரத்துக்கு முகம் வர்றதாவது என்ன ஆச்சு உனக்கு? ராத்திரி ஏதாவது பேய் ரீல்ஸா பாத்துட்டு படுத்து தூங்குனியா? இல்ல அத்த, நான் உண்மையதான் சொல்றேன். Anamika எழுந்து வா, பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்த மறந்துட்டியான்னு கேட்டுச்சு. உங்க குரல் கேட்டுச்சுன்னு நினைச்சு எழுந்திருச்சேன் அத்த. ஒரு நிமிஷம் இரு, நான் உன்ன Anamika Anamika ன்னு கூப்பிட்டு தோட்டத்துல இருக்க செடிகளுக்கு தண்ணி ஊத்துன்னு சொல்ல மறந்துட்டேனா? தூக்க கலக்கம் இன்னும் போகல உனக்கு. போ போய் நல்லா பச்சை தண்ணில சோப்ப போட்டு மூஞ்ச தேய் போ சீக்கிரம். ஐயோ அத்த, நான் உண்மையதான் அத்த சொல்றேன். நீங்க கூப்பிட்டீங்கன்னு நினைச்சு தோட்டத்துக்கு வந்து பார்த்தா இந்த சின்ன தென்னை மரத்துக்கு மூஞ்சி இருந்துச்சு. நம்மள மாதிரி அதுவும் பேசுச்சு. நம்மள மாதிரியே கை காலெல்லாம் இருக்கா அதுக்கு? ஐயோ அத்த, எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்களே. இந்த தென்னை மரத்தோட மூஞ்ச பார்த்துதான் நான் பயந்து மயக்கம் போட்டுட்டேன். நான் மயக்கம் போட்டு கிடந்தேன்னா உங்களை அப்புறம் யார் கூப்பிட்டது? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு பக்கத்து வீட்டு அனுராதா கூப்பிட்ட மாதிரி கேட்டுச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருந்த பட்டாணிய கீழே வச்சுட்டு வேக வேகமா வந்து பார்த்தேன். நீ ஆடாம அசையாம படுத்திருந்த. பக்கெட் தண்ணிய எடுத்துட்டு வந்து மூஞ்சில ஊத்துனா என்னென்னமோ பேசுற. ஒரு விஷயத்த நீங்க மறந்துட்டீங்க அத்த. அனுராதா வீட்ல காலையிலே ஊருக்கு போயிட்டாங்க. நம்ம அக்கம் பக்கத்துல யாருமே இல்ல. நான் சொல்றத நம்புங்க. உங்களை கூப்பிட்டது கூட இந்த தென்னை மரம் தான். ஏதோ ஒண்ணுடிமா. சரி போ போ, போய் சேலைய மாத்து, ஈர புடவையோட இருக்காத போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika ஆச்சரியமா அந்த மரத்தையே பாத்துட்டு இருந்தா. மறுபடியும் மரத்துக்கு முகம் வந்துச்சு. அவளை பார்த்து சிரிச்சுது. Anamika வேக வேகமா வீட்டுக்குள்ள போயிட்டா. அன்னைக்கு பகல் முழுக்க Anamika தோட்டத்துக்கே வரல. அன்னைக்கு ராத்திரி மணி பன்னெண்டு ஆச்சு. சாரதா தம்பதி அவங்க பெட்ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பெட்ரூம்ல ரமேஷ் குழந்தைங்க நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. Anamika மட்டும் தூங்காம அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தா. அப்போ அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஒரு ஒளி வந்தது. மறுபடியும் முகம் வந்துச்சு. Anamika, Anamika, என்கிட்ட கொஞ்சம் வரியா அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika ரூம்ல இருந்துட்டு பயந்து போய் ஜன்னல் வழியா தோட்டத்துல எட்டி பார்த்தா. அந்த தென்னை மரம் ஒளிர்ந்துகிட்டு பேசுச்சு. அதுக்கு முகம் கூட இருந்தது. Anamika, என்ன பார்த்து பயப்படாத. நான் உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. ஒரு தடவை என்கிட்ட வா Anamika, நான் உன்னை எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஜன்னல் கிட்ட நின்னுட்டு இருந்த Anamika, ஐயையோ நான் வரமாட்டேமா, உன் பேச்ச கேட்டு உன்கிட்ட வந்தேன்னா எனக்கு தெரியும் நீ என்ன கொன்னே போட்டுருவ. நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன்னா. இப்படி பயந்தா எப்படிமா?
நான் உன்னை கொல்லணும்னு நினைச்சேனா நீ மயக்கம் போட்டு விழுந்த பாரு, அப்பவே கொன்னிருப்பேன்ல. ஆனா நான் அப்படி செய்யல. சாரதாவை கூப்பிட்டு உன்னை காப்பாத்த சொன்னேன். பாத்தியா, நான் உன்னை கொல்லலல்ல, நம்பு. என்னால உன்னை நம்ப முடியாது. உன்னோட குடும்பம் கஷ்டத்துல இருக்குங்கறத நீ எத்தனை தடவை சொல்லி சொல்லி கஷ்டப்பட்டிருக்க. நான் தான் இருக்கேன்ல, நான் உனக்கு உதவி செய்யறேன். உன் சொந்த கால்ல நீ நிக்கிற மாதிரி செய்யறேன். நான் ஒரு மாய தென்னை மரம். நான் உனக்கு மாய எண்ணெய தரேன். அந்த எண்ணெய மார்க்கெட்டுல மாய எண்ணெய்னு சொல்லி வித்துக்கோ, உனக்கு பணம் கிடைக்கும். பணம்லாம் இருக்கட்டும், உத யார் வாங்குறது? மாய தேங்காய் எண்ணெயா? என்ன நம்ப Anamika, நான் சொல்றதெல்லாம் நிஜம்தான். நான் உனக்கு தேங்காய் எண்ணெய தரேன், அத மாய தேங்காய் எண்ணெய்னு சொல்லு. இந்த தேங்காய் எண்ணெய தடவுனா தலைமுடி அதிகமா வளரும்னு சொல்லு, முடி கொட்டாதுன்னு சொல்லு. வெள்ளை முடிங்க இருக்கிறவங்க போட்டா அது கருப்பா மாறும். எல்லாரும் கண்டிப்பா வாங்குவாங்க. உனக்கும் பணம் நிறைய வரும். இது உனக்கு நல்ல வியாபாரமும் ஆகும். உனக்கும் உன் மாய எண்ணெய்க்கும் ஒரு கும்பிடு. அது மட்டும் உண்மை இல்ல, முதுகுல டின்னு கட்டுருவாங்க. என்ன விட்டுடுமா. என்னவோ கருமம் இது, எல்லாம் என் கண்ணுக்கு தான் தெரியுது. நான் குடுக்கறது மாய தேங்காய் எண்ணெய்னு நீ நம்பணும்னா உன்னோட முடி இப்போ எவ்ளோ நீளமா இருக்குன்னு பாத்துக்கோ. நான் குடுக்கற மாய எண்ணெய தடவு, ராத்திரி படுத்து தூங்கு, காலையில எழுந்திருச்சு உன்னோட முடிய பாரு, அப்ப நீயே நம்புவ. சரி தென்னை மரமே, மாய தேங்காய் எண்ணெய்னு அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, குடு பாக்கறேன், என்ன ஆகுதோ ஆகட்டும். ஒருவேளை இது பொய்யா இருந்தது உன் தொல்லையில இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொன்னதும் அந்த மரத்துல இருந்து ஒரு தேங்காய் எண்ணெய் பாட்டில் விழுந்தது. Anamika அந்த எண்ணெய் டப்பாவை எடுத்துட்டு வீட்டுக்கு போனா. அந்த எண்ணெய தடவினா. என் முடி மட்டும் வளரல, இந்த குள்ள தென்னை மரத்தை வெட்டி எறிஞ்சிருவேன் அப்படின்னு நினைச்சு படுத்தான். காலையில எழுந்திருச்சு Anamika தன்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல தன்னோட முடிய செக் பண்ணா. நீளமா வளர்ந்திருந்தது. இந்த குட்டை தென்னை மரம் சொன்னது நிஜம்தான் போல இருக்கு. அது கொடுத்தது மாய எண்ணெய் தான் போல இருக்கு. முடி இவ்ளோ நீளமா வளர்ந்திருக்கே, சொட்ட தலையில கூட தலைமுடி வளரும்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்கு. மாய தேங்காய் எண்ணெய வித்தோம்னா நல்ல பிசினஸ் கூட கிடைக்கும். இப்ப எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு அந்த தென்னை மரத்துக்கிட்ட போக அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட வேலைய பார்க்க ஆரம்பிச்சான். அங்க சாரதா வந்தாங்க. மருமகளே, சமையல் வேலை முடிஞ்சதும் தோட்டத்துக்கு போய் செடிக்கு தண்ணி ஊத்து. அத்த, எந்த வேலை வேணா கொடுங்க செய்யறேன், தோட்டத்துக்கு மட்டும் அனுப்பாதீங்க. நான் போகவே மாட்டேன், அவ்ளோதான். அதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க. நான் சொன்னா நீங்க எதையும் நம்ப மாட்டீங்க. நீ போனா அந்த தென்னை மரம் உன்கிட்ட பேசும்னு பயப்படுறல்ல? சரிடிமா, இப்ப நான் போய் தண்ணி ஊத்துறேன், அந்த தென்னை மரம் என்கிட்ட பேசுதான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா தோட்டத்துக்கு வந்தாங்க. போங்க போங்க, அந்த தென்னை மரம் உங்ககிட்டயும் விளையாடும், அப்போ உங்களுக்கே என்ன உண்மைன்னு தெரிஞ்சு ஓடி வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா பைப் எடுத்துட்டு தோட்டத்துல இருந்த செடிக்கு தண்ணி விட்டாங்க. அப்போ தென்னை மரத்துக்கு முகம் வந்தது. சாரதாவை பார்த்தாங்க. சாரதா, Anamika உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா?
அப்படின்னு கேட்டதும் சாரதா சுத்தி சுத்தி பார்த்தாங்க. அங்க எங்க பாக்கற சாரதா? நான் தான் தென்னை மரம் சொன்னதும் சாரதா தென்னை மரத்த பார்த்தாங்க. தென்னை மரத்துக்கு முகம் இருந்துச்சு. அவ்ளோதான், பயத்துல சாரதா பைப்ப அங்கேயே போட்டுட்டு என்னது இது மருமகளே அப்படின்னு சத்தமா கூப்பிட்டதும் Anamika அங்க வந்தா. தென்னை மரம் Anamika வோட முடிய பாத்துது. நீளமா இருந்ததால அந்த தென்னை மரம் சந்தோஷப்பட்டுச்சு. Anamika, நீ என்ன நம்பாம என்ன வந்து பார்க்கவே மாட்டேங்கிற இல்லையா? நமக்குள்ள அதெல்லாம் வேண்டாம்மா. இப்பவாவது நான் மாய தேங்காய் எண்ணெய குடுக்கறேன். ஸ்பெஷலா தேங்காய் எண்ணெய் கடைய போட்டு வித்துக்கோ Anamika. உன்னோட பிரச்சனை எல்லாமே தொலைஞ்சிரும். சரி தென்னை மரமே, நீ சொன்ன மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு நடந்த விஷயத்த சாரதா கிட்ட சொன்னா Anamika. அன்னையில இருந்து மாய தேங்காய் எண்ணெய மாமியாரும் மருமகளும் ஒரு கடைய போட்டு குறைஞ்ச விலைக்கு எல்லாருக்கும் வித்தாங்க. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு தன்னோட குடும்பத்துல இருந்த எல்லா கஷ்டத்தையும் போக்கிக்கிட்டாங்க. எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.